ஐயா வந்து இப்போ சசிகலா அம்மா அவர்களுடைய கருத்துல பல விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. ஒன்று, சமூக பாதுகாப்பு, சமூக பிரச்சனை. ஏற்கனவே நம்முடைய தமிழ் மக்கள் சந்தித்திருக்கக்கூடிய பெரிய அனர்த்தம் கர்நாடகாவில். இரண்டாவது, நீதிக்கு மாற்றமான சில விடயங்கள். எந்த அரசு இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தங்களுடைய லாப கணக்கை மட்டும்தான் போடுறாங்க. மூன்றாவதாக ரொம்ப முக்கியமாக பார்க்கறது, கிருஷ்ணராஜ சாகர், ஏமாவதி, ஏரங்கி, கபினி இவைகளுடைய அணையில் இருக்கக்கூடிய நீர்களெல்லாம் கண்காணிக்கணும்னு உச்சநீதிமன்றம் எல்லாம் சொன்னது. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. SK Keldar, VK Gupta போன்றவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, அவங்க தான் இந்த அணையினுடைய பொறுப்பாளர்களாக இருந்தும் இந்த மேகத்தட்டு பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ஒரு இசை ஒத்தி செஞ்சு போற மாதிரி தெரியுது. இதை எப்படி பாக்குறீங்க ஐயா? அய்யாக்கண்ணு
ஐயா, ஜெயலலிதா அம்மா கர்நாடகாவில் பிறந்திருந்தா கூட இந்த காவிரிக்காக அவங்க தான் வந்து அண்ணா சமாதியில் உண்ணாவிரதம் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நியாயமே கிடைச்சிச்சு. 1974 கபினி, ஹேரங்கி, ஹேமாவதி யார் ஆட்சியில் கட்டினாங்க? கலைஞர் இங்க முதலமைச்சராக இருக்கும்போது இந்திரா காந்தி மிரட்டி அங்க கட்டிட்டாங்க. அதை இப்ப வந்து ஸ்டாலினே மிரட்டலான்னு பாக்குறாங்க.
பாருங்க.
அவங்க மிரட்டி கட்டிப்பலான்னு நினைக்கிறாங்க. இப்ப வந்து அம்மா சின்னம்மா எவ்வளவு கத்துக்கத்துறாங்க. நீங்க பார்த்தா அவங்க பேசுனது ஏன்னா தேர்தலுக்கு முன்பு விவசாயிகள்லாம் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று அரசியல்வாதி பேசுறாங்க. தேர்தல் முடிஞ்சா எங்களை அடிமை மாதிரி பார்க்குற இந்த காலகட்டத்தில் இந்த விவசாயிகளுக்காக காவிரி டெல்டா அழிந்து விடும், பாலைவனம் ஆகிவிடும், இவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சின்னம்மா இன்னைக்கு பேசுறாங்களே, யார் யா பேசுறா இப்ப? இந்த விவசாய காப்பாத்துக்கு யாரு பேசியிருக்காங்க? மேகதாது அணையை கட்டிவிட்டால் தமிழகம் 1890க்கு முன்பு கர்நாடகா வெறும் 50,000 ஏக்கர் தான் சாடி பண்ணுச்சு. அந்த 50,000 ஏக்கர் சாடி பண்ற நிலைமை தமிழகத்துக்கு வந்துடும் இன்னைக்கு. 1890ல ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்கல்ல, Mysore state Madras provincial. யாரு என்ன சொன்னாங்க? கர்நாடகா வெறும் 90,000 ஏக்கர் தான் சாடி பண்ணும், மீதி 700 டிஎம்சி தண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. 700 டிஎம்சி தண்ணி. அப்புறம் 1924ல Mysore state Madras provincial agreement போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல அவங்க கிருஷ்ணராஜ சாகர் அணை கட்டிக்கணும், நம்ம மேட்டூர் டேம் கட்டிக்கணும். கட்டிட்டு அவங்க 5,90,000 ஏக்கர், வெறும் 90,000 ஏக்கர் சாகுபடி பண்ண கர்நாடகா 5,90,000 ஏக்கர் சாகுபடி சொன்னாங்க. நம்ம 30-35 ஏக்கர் 3 போகம் சாகுபடி பண்ணோம். 400 டிஎம்சி குறையாம தண்ணி வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. ஆனா 74ல 50 ஆண்டுகள் முடிஞ்சோன்ன தமிழகத்தில் இருந்த ஆட்சியில் இருப்பவர்கள் காவிரில தான் தண்ணி நிறைய வந்துருமே, நமக்கு என்ன கவலை அப்படின்னு ஒரு காலம் இருந்துட்டாங்க. இந்திரா காந்தி அம்மையார் கூப்பிட்டு மிரட்டிருச்சுங்க இருக்கவங்கள, மிரட்டணும்னு விட்டுட்டாங்க அணை கட்டுறதுக்கு. இப்ப அவங்க 30 லட்சம் ஏக்கர் சாகுபடி பண்றாங்க சார். 30 லட்சம் ஏக்கர் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 15ல இருந்து 30,000 ஏரி புதுசா வெட்டி இந்த கபினி, கேரங்கி, ஹேமாவதி, ராமதீர்த்தம், லட்சுமண தீர்த்தம் இதுல தண்ணியை காமிக்காம அந்த எல்லாம் லிப்ட் பண்ணி ஏரியில கொண்டு தண்ணியை நிரப்பி வச்சிடறாங்க ஐயா. நிரப்பி வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் இல்ல தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க. யாரு கேட்கறது? உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரவை 2018 போட்டுச்சு. மாசம் மாசம் காவிரியில கர்நாடகா தண்ணி திறந்து விடணும். ஜனவரியில 2.76 TMC, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேல ஒவ்வொரு மாசமும் 2.55ன்னு. அதுக்கப்புறம் ஜூன்ல 9.19 TMC, ஜூலைல வந்து 36 TMC open பண்ணிச்சு, ஆகஸ்ட்ல 45 TMC, அதே போல செப்டம்பர்ல 36, அக்டோபர்ல 20 TMC சில்லற, அதுக்கப்புறம் நவம்பர்ல 13, டிசம்பர்ல 9 TMC இப்படி திறந்து விட சொல்லிச்சு. மாசம் மாசம் திறந்து விடணுமா இல்லையா தமிழ்நாட்டுக்கு?
கண்டிப்பா.
இவ 3 நாள் 4 நாள் வெளில வர்றப்ப தண்ணியை பூரா விட்டு 177 TMC கொடுத்துட்டேன்னு ஏமாத்துறானே சார். யார் சார் கேட்கறது? விவசாயிய இருக்க அரசியல்வாதி எல்லாம் அடிமைகளாக பார்ப்பதால் தான். ஏய் அடிமை பயல்களா, நீங்க சாவடி பண்ணி சாடி எக்கோட கெட்டு போங்கடா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நிலத்தெல்லாம் விட்டுங்கடா, நாங்க டீசல் எடுக்கிறோம், பெட்ரோல் எடுக்கிறோம், மீத்தேன் எடுக்கிறோம். கொடுமையா எங்களுக்கு இப்ப ஒரே ஒரு குரல் கொடுக்க சின்னம்மா ஒண்ணு தான் கொடுத்துருக்கு. நீ இந்த சின்னம்மாவை பாராட்டாம இருக்கவே முடியாது.
சரி, சரி,
யார் எங்களுக்கு குரல் கொடுக்கிறா? யார் பேசுறா? கடந்த ஆண்டே 98 TMC பாக்கி. அந்த 98 TMCக்கு முதலமைச்சர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுக்கணுமா இல்லையா? ஐயா நீங்க 177.25 TM தண்ணி சொன்னீங்க, கொடுக்கல அவங்க. அதனால 1 லட்சம் கோடி நஷ்டஈடு கேட்கணுமா இல்லையா? ஏன் தமிழக சர்க்கார் கேட்க மாட்டேங்குது? காங்கிரஸ் ஆண்டா என்னய்யா, யார் ஆண்டா என்னய்யா, திமுகவே கர்நாடகா ஆண்டா என்னய்யா?
கண்டிப்பா
எங்களை விவசாய காப்பாத்தணுமா இல்லையா ஐயா?
கண்டிப்பா
விவசாயி சேத்துல கை வச்சாதான் சார் எல்லாரும் சோத்துல கை வைக்க முடியும். இல்லைன்னா நாங்க நல்ல உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்கலன்னா மரபணு மாற்ற உணவு வரும் வெளிநாட்டுல இருந்து.
டெஃபினட்டா
அத மந்திரி பையனுங்க, அத வந்து எம்எல்ஏ பையனுங்க, அத கலெக்டர் பையனுங்க, எஸ்பி பையனுங்க, பொண்ணுங்க சாப்பிட்டா பையன்லாம் அழியாயிருவான்யா, பொம்பளை பிள்ளை கருத இருக்காதியா. அந்த நிலைமை வராமல் தமிழகத்தை காப்பாற்றுகின்ற, தமிழகத்தை வளமுடன் வைத்திருக்கின்ற, தமிழகன் சரித்திரத்தை காப்பாற்றுகிறவர்கள் விவசாயியா.
கண்டிப்பா.
எங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இந்த தமிழக சர்க்காருக்கு இருக்கிறது, மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கிறது.
கண்டிப்பாக
செய்ய மாட்டேங்கிறாரே, லட்சம் கோடி கேட்க மாட்டேங்கிறாரே, நஷ்டஈடு எங்களுக்கு வாங்கி தர மாட்டேங்கிறாரு, இப்ப பேச மாட்டேங்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பாக.
இந்த சின்னம்மா ஒரு அம்மா தானே பேசுது, யார் பேசுறா எங்களுக்காக?
சரி
எங்களை தேர்தல் முடிந்து விட்டால் அடிமை மாதிரி பாக்குறாங்க எல்லாருமே. எங்களை பத்தி பேசுறதே இல்லை. எங்களை விவசாயியா சரியாம ஏதோ தேர்தல் வந்தா காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலான்னு ஒரு எண்ணத்துல தான் எல்லாம் இருக்காங்களோ ஒழிஞ்சு தமிழகம் அழிஞ்சுவிடும், காவிரி டெல்டா அழிஞ்சுவிடும், காவிரி பாலைவனமா மாறிவிடும்.
சரி
காவிரி ஆயிட்டா பெட்ரோல் டீசல் எடுக்கலாம் தானே நினைக்கிறாங்க. இப்ப எப்படி நெய்வேலியில் எடுத்து எங்க போகுது கரண்ட்? தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற கரண்ட் கர்நாடகாவுக்கு போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன் தண்ணி வந்து அங்கேருந்து இங்க விட மாட்டேன், கரண்டே ஏன் விடுறாரு?
கண்டிப்பா.
நாளைக்கு ஸ்டாலின் ஐயா அந்த கரண்டை கட் பண்ணா தேவலமா இல்லையா? தமிழ்நாட்டில இருந்து ஏன் கரண்ட் அங்க போகுது? போகக்கூடாது. இப்ப வந்து 700 டிஎம்சி 1890 வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு. 1924க்கு அப்புறம் 400 டிஎம்சி வந்துச்சு. 74க்கு அப்புறம் இப்ப வந்து 50, 60, 100 டிஎம்சி வருதுங்களா ஐயா. நியாயமாயா? தமிழ்நாட்டை அவர்கள் வடிகால் மாநிலமாக தான் பார்க்கிறாங்க.
பாப்போம் ஐயா.
கர்நாடகாவில் வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த ஊரை அழிச்சிருது.
நிச்சயமாக நிச்சயமாக
அழிக்காம காப்பாத்துகின்ற மாநிலம் தமிழகம் என்று வெள்ள தண்ணீரை திறந்துடுகின்ற ஒரு மாநிலமாக வைக்க வந்து சாவடி பண்ணி இந்த நாட்டை வந்து காப்பாத்துற மாநிலமா வைக்கல அவங்க.
ஐயா இணைப்புல இருங்க. கண்டிப்பாக ஐயா. அய்யாக்கண்ணு உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்கய்யா. நாம எல்லாருமே திரு நம்முடைய ஐயநாதன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி, ஐயா தோழர் ரவீந்திரன் சொன்ன மாதிரி தமிழ்நாடு பெரும் அநீதிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. பல வரலாறுகள் டிஎம்சிலாம் நாங்கள் பேசுறோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கின்றார். எப்படி பார்க்குறீங்க அய்யாக்கண்ணு ஐயா?
உண்மைதாங்க ஐயா.
ம்
வாழ வேண்டும், அழுத புள்ளதான் பால் குடிக்கும். பாசமுள்ள தாயாக இருந்தால் கூட 10, 12, 10 மாசம் சுமந்து பெற்ற தாய் கூட அந்த புள்ள அழுதாதான் பால் குடிக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாதிரி விவசாயிக்கு அழுக வேண்டும் என்ற உணர்வு இப்ப வந்திருக்கு, உங்களால தான் வருது.
ம்
இப்ப 2007 காவிரி மேலாண்மை ஆணையம் வந்து 190 டிஎம்சி தண்ணி தர சொன்னாங்க.
ம்
2018 உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு 177.25 டிஎம்சின்னு. ஆனா மத்திய இப்ப சோமண்ணாவை போட்டு இதெல்லாம் இல்லாம ஏதோ 2-3 நாள் வெளில வந்தா தண்ணி திறந்து விடுற மாதிரி பண்றாங்க. இப்ப அதுக்கு மத்திய சர்க்கார் தான் துணை போகிறது.
ம்
அங்க வந்து கர்நாடகாவில் காங்கிரஸ் இல்லாட்டி பிஜேபி 2 பேர் தான் ஆட்சிக்கு வர முடியும். அடுத்தது கர்நாடகாவுக்கு இது மாதிரி தண்ணியை நிறைய எடுக்க சொல்லி கொண்டுட்டு அங்க ஆட்சிக்கு வந்துடலாம், தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாடு அழிஞ்சு போனா தேவலான்னு பிஜேபி நினைக்குது. பாலைவனம் ஆனாலும் போகுது நினைக்குது. இங்க வந்து பெட்ரோல் எடுக்கலாம், டீசல் எடுக்கலாம், மீத்தேன் எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம், இங்க இது நிலக்கரி எடுக்கலாம், இன்னொரு 4-5 சுரங்கம் உண்டாக்கலாம். இங்க இது வடக்கு அந்த காலத்துல அண்ணா சொன்னார்ல, தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறதுன்னு. அது மாதிரி எடுத்துட்டா 100 ரூபா கிடைச்சா 80 ரூபாய் கொண்டு போயிருவாங்க. அங்க விவசாயி அழிஞ்சா அதை பத்தி கவலை கிடையாது, இந்த சமுதாயம் அழிஞ்சா கவலை கிடையாது.
ம் ம் ம்
நாளைக்கு வருங்கால சமுதாயம் வந்து எல்லாம் இப்ப நம்ம வீட்டுல இருக்க குழப்பா, நம்ம பையனுக்கு 2 குழந்தை போதும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு 2 குழந்தை போதும் தான் சந்தோஷம். குழந்தையே பிறக்காம போனா அந்த குடும்பம் அழிஞ்சிரும், சமுதாயம் அழிஞ்சிரும், எல்லாம் அழியும் இல்ல.
ஆமாம்.
அழிவதற்கு ஒரு காலத்தை தான் இப்ப மோடி ஐயா வந்து இங்க இந்த பிஜேபி அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இந்த தண்ணி கிடைக்காம போகணும். சோமண்ணாவை போட்டது அதான் காரணமே. இப்ப சோமண்ணா இனிமே என்ன பண்ணுவாரு?
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு தண்ணி வராம இருக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டு அவ்வளவு பண்ணுவார்.
கண்டிப்பாக.
நான் வந்து பாரதிய கிசான் சங்கத்தில் இருந்தேன். என்னை கொண்டு இந்த பிஜேபிக்காரங்களே காமிச்சாங்க. அங்க எங்க பிஜேபிய இந்த ஏரி வெட்டினதெல்லாம், ஏரி வெட்டி தண்ணியை லிப்ட் பண்ணி கொண்டு போனதெல்லாம் காமிச்சாங்க, பார்த்தோம்.
கண்டிப்பா. ம் ம்
இப்ப போய் இவங்களே மறுபடியும் பண்றாங்களே.
ம் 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 ம்
தமிழகத்துல பெரும் போராட்டம் நடத்த வேண்டும்.
சரி
தமிழக முதலமைச்சர் இதுல கொஞ்சம் கருணை காட்ட வேண்டும். விவசாய தருண முதலமைச்சர் ஏன் வாயை பத்திட்டு பேசாம இருக்காருன்னு தெரியல.
சரி, எடுத்துக்கொள்ளு.
அங்க பாருங்க சோமண்ணா கத்துறாரு, இங்க பாருங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடணும், போட மாட்டேங்கிறாரு. நமக்கு நஷ்டேடு இப்ப கர்நாடகாவா வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி நஷ்டேடு கொடுன்னா ஆடி போயிருமா போவாதா? போவோம்.
போகும். கரெக்டு.
ஆனா கேட்க மாட்டேங்கிறார.
ம்
74ல கலைஞர் ஆட்சியில தான் இந்த அணையெல்லாம் கட்டிச்சு, எல்லாம் பிரச்சனை ஆச்சு.
எல்லாமே
இப்ப ஸ்டாலின் ஆட்சியில் இப்படி ஆச்சுன்னா விவசாயி அழிஞ்சு பெறுவான் இல்லையா? இந்த விவசாய காப்பாற்ற வேண்டிய கடமை முதலமைச்சர் இருக்குதா இல்லையா?
நிச்சயமாக.
40 நம்மதே, நான் எல்லாம் நம்மதேன்னாரு. வந்தாரு, வந்து என்ன பிரயோஜனம்?
சரி சரி,
இப்ப சத்தம் போடணுமா இல்லையா? இப்ப காப்பாத்தணுமா இல்லையா விவசாயிய?
கண்டிப்பா
விவசாயிய காப்பாத்தாம யார இப்ப காப்பாத்த போறாங்க?
கண்டிப்பா,
யார காப்பாத்த போறாங்க? விவசாய காப்பாத்தணும் தானே. அவன் நல்ல உணவு கொடுப்பான், நல்ல எல்லாம் பண்ணுவான்.
டெஃபினட், கண்டிப்பா.
விவசாயியை காப்பாற்ற வேண்டுங்கின்ற எண்ணம் தமிழக அரசுக்கு வரணும், வர மாட்டேங்குது.
நன்றி ஐயா, எடுத்துக்கொள்கிறேன்.
அதே போல ஜெயலலிதா அம்மா இன்னைக்கு உண்ணாவிரதம் இந்த மாதிரி இன்னைக்கு போய் ஸ்டாலின் ஐயா உண்ணாவிரதம் இருக்கணும்.
ம்
இந்த சோமண்ணா பேசுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், போராட்டம் நடத்தணும்.
சரி
எங்களை எல்லாம் போராட்டம் நடத்துறதுக்கு இல்லாட்டி விடுங்க, நாங்க போறோம், டெல்லிக்கு போறோம், இல்லாட்டி கர்நாடகா மைசூர் போறோம், எங்களை அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும்.
சரி,
ஆனா இந்த தமிழக போலீஸ் விட மாட்டேங்குதே, இந்த ஊரை விட்டு போறதுக்கே விட மாட்டேங்குதே, வீட்டுக்காவலில் வைக்குதே, இதெல்லாம் நியாயமா? 300 நாள் வீட்டுக்காவல் இருந்திருக்கேன் நான், இதெல்லாம் நியாயமா?
நன்றி.
இப்ப என் பேர்ல 116 கேஸ போடுது தமிழக சர்க்கார்.
கண்டிப்பா கண்டிப்பாக ஐயா.
அதிமுக ஆட்சியில் நடத்தின போராட்டத்துக்கு இப்ப எஃப்ஐஆர் போட்டு விவசாயியை வாழ விடுங்கள், விவசாயியை போராட்டம் பண்ண விடுங்க, இங்க உரிமையை கேட்க விடுங்க.
சரி சரி,
நம்ம ஜனநாயக நாட்டில் இருக்கோம், சர்வாதிகார நாட்டில் இல்ல.
ரைட் ரைட்.
மோடி ஐயா நினைச்சாலும் செய்யாத விடுங்க, எங்களை காப்பாத்துக்கு நாங்க அவரை எடுத்து போடுறோம், நீங்க போராட வேணாம்.
நன்றி ஐயா. ஐயா கண்ணு எடுத்துக்கொள்கிறேன். ஐயா கண்ணு ஐயாவுடைய அந்த ரைட்.
ஏன்னா உங்களை போராட்டம் வந்து பிரச்சனை ஆயிரும் விட மாட்டீங்க. நாங்கள் போராடுகிறோம், எங்களை விடுங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நன்றி.